திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழு ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. தீமை செய்வோரைக் கண்டு மனம் புழுங்காதே, பொல்லாங்கு செய்வோரைக் கண்டு பொறாமைப்படாதே. ஏனெனில் அவர்கள் புல்லைப் போல் விரைவில் உலர்ந்து போவர், பசும் பூண்டைப் போல் வாடிப்போவர். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள். உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு. அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்க செய்வார். ஆண்டவர் முன் அமைதியுடன் காத்திரு. தம் வழியில் வெற்றி காண்போரையும் சூழ்ச்சிகள் செய்வோரையும் பார்த்து எரிச்சல் கொள்ளாதே. வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு. எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் விளையும். தீமை செய்வோர் வேரறுக்கப்படுவர். ஆண்டவருக்காக காத்திருப்போரே நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர்.